Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல லைவ் ஸ்ட்ரீம்ல நடந்த பல விஷயங்களை மாமா டிவி 1 hour எபிசோட்ல காட்டவே இல்லை. எப்படி காட்டுவானுங்க? ஜாக்லினை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக முதல் வாரத்துல இருந்து இப்ப வர முட்டு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆமாங்க, ரவீந்திர பொறுத்தளவுல ஜாக்லினோட முகத்திரையை கிழிச்சு எரிஞ்சிட்டாரு. அதாவது Bigg Boss வந்து உங்களை மொட்டைக்கடுதாசி எழுத சொல்லும் போது முத்துக்குமரனுக்காக நீங்க வந்து மொட்டைக்கடுதாசி எழுதுனீங்க. அந்த மொட்டைக்கடுதாசில முத்து வந்து அறம் அறம் அப்படிங்கிற மாதிரி பேசுறதா இருக்கட்டும், இல்லனா மிடில் கிளாஸ் அப்படிங்கிற மாதிரி அவரோட கதை சொன்னதா இருக்கட்டும், இதெல்லாம் கேலி கிண்டல் பண்ற மாதிரி லெட்டர் எழுதிருந்தீங்களே, எதுக்காக எழுதுனீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அந்த இடத்துல வசமா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிற ஜாக்லினை பொறுத்தளவுல உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க. நான் அப்படிலாம் நினைக்கவே இல்லை, அவன் சொல்ற வார்த்தைகள் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்துச்சு, மக்கள் மத்தியில அது பதியும் அப்படிங்கறதுனாலதான் நான் அப்படிலாம் பயன்படுத்தினேனே தவிர மிடில் கிளாஸ் அப்படிங்கறத நான் மீன் பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி நாடகக்காரி உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு இருக்கா. பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும்லங்க, ஜாக்லினை பொறுத்தளவுல முத்துக்குமரன் மேல இருந்த வன்மத்தை தான் அந்த கடிதத்துல கொட்டி இருந்தா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த நேரமே ஜாக்லினை கழுவி ஊத்திருந்தோம். என்னம்மா முத்துக்குமரன் வந்து தன்னை மிடில் கிளாஸ்ன்னு சொல்றது சிம்பத்திக்காக அப்படின்னா, நீ வந்து அப்பா இல்லாம நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு வளர்ந்தேன், எங்க அம்மா தான் வளர்த்தாங்க, தங்குறதுக்கு கூட வீடு இல்லாம கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீ பேசுறியே, இதுவும் சிம்பத்திக்காக தானா அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினா நம்ம எல்லாருமே கழுவி ஊத்திருந்தோம். இருந்தாலும் இந்த இடத்துல டைரக்டா ரவீந்தர் கேட்ட உடனே ஜாக்லின் வந்து உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க. ஆனா முத்துக்குமரனை பொறுத்தளவுல அந்த லெட்டரை படிக்கும் போது எனக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. இப்படி கூட எவனாவது யோசிப்பானா அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சேன். எதுக்குன்னா மிடில் கிளாஸ் அப்படிங்கிறது சிம்பத்திக்காக கிடையாது, என்னோட நிலைமை அதுதான். அதை கூட கேலி கிண்டல் பண்ணும்போது கொஞ்சம் வருத்தமா தான் இருந்துச்சு. அதே நேரத்துல நான் தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் வாண்டடா சொன்னதுனால அதுக்கு மேல இந்த பிரச்சனையை நான் வளர்த்து கொண்டு போறதுக்கு ஆசைப்படவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல ரவீந்தர் வந்து ஜாக்லினுக்கு தரமான செருப்படி கொடுக்கிறாரு. அதாவது முத்துக்குமரன் வந்து வார்த்தை ஜாலம் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் மேல நீங்க பல இடங்கள்ல குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க. உண்மையாவே வார்த்தையை பிடிச்சு முத்துக்குமரன் சண்டை போடுற ஆளா இருந்தார் அப்படின்னா இவ்வளோ ஸ்ட்ராங்கான வார்த்தையை கண்டிப்பா ஒரு பிரச்சனையாக்கி உங்களோட பேரையே கெடுத்திருப்பாரு. முத்துக்குமரன் அப்படி பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனோட நல்ல குணத்தை பத்தி ரவீந்தர் பேசுறாரு. திரும்பவும் ஜாக்லின் வந்து நான் அப்படிலாம் நினைச்சு பண்ணல, என்ன நம்புங்க, யாரு நம்புறீங்களோ இல்லையோ, நான் அப்படிலாம் நினைச்சு பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பொய் சத்தியம் பண்றாங்க. ஆமாங்க, அவங்க அப்பா மேலாம் சத்தியம் பண்ணுது, நீ இதுவும் பண்ணுவ இதுக்கு மேலையும் பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, ஏமா இந்த இடத்துல கண்டிப்பா நான் பிரச்சனை பண்ணிருந்தேன் அப்படின்னா நீ நாரி போயிருப்ப. எதுக்காகனா மிடில் கிளாஸ் வாழ்க்கையில கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தளவுல இந்த மிடில் கிளாஸ் அப்படிங்கிற வார்த்தை சிம்பத்திக்காக பயன்படுத்துறது கிடையாது, அவங்களோட சூழ்நிலையையும் வறுமையும் குறிக்கிற வார்த்தை. அது மட்டும் இல்லாம யாரும் அவங்களோட கதையை சொல்லும் போது இல்லாத பொல்லாத பொய்யெல்லாம் சொல்ல மாட்டாங்க, சொன்னாலும் மாட்டிப்போம். அதை நான் சிம்பத்திக்காக பயன்படுத்துறேன்னு சொன்னது கண்டிப்பா எனக்கு வருத்தம் அளிச்சிச்சு. என்னதான் இருந்தாலும் மன்னிப்பு கேட்ட பிறகு அந்த பிரச்சனையை வளர்க்கணும்னு நான் ஆசைப்படல, அதனாலதான் அதை பத்தி நான் எந்த இடத்துலயுமே பதிவு பண்ணல அப்படிங்கறத இந்த இடத்துல முத்துக்குமரன் பதிவு பண்றாரு. இதுதாங்க முத்துக்குமரன். ஆமா தானங்க, அந்த பிரச்சனையை மட்டும் முத்துக்குமரன் வந்து பெருசுபடுத்தி இருந்தார் அப்படின்னா கண்டிப்பா ஜாக்லினுக்கு அது மிகப்பெரிய நெகட்டிவிட்டியா மாறி இருக்கும். இந்த இடத்துல கூட முடிஞ்ச பிரச்சனையை பத்தி பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் வந்து ரவீந்தர்ட்ட சொல்லி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி விடுறாரு. வேற லெவல் மாஸ் தலைவா அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் வந்து அவரோட நல்ல குணத்தை காட்டினார் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல லைவ் ஸ்ட்ரீம்ல முழுக்க முழுக்க ஜாக்லின் சௌந்தர்யா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சாக்கடையை கோரி ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு ஆள் மூஞ்சில ஊத்திக்கிறாங்க. ஆமாங்க, உன்னோட நட்பு போலியானது, நீ போலியா நடிக்கிற, நீ ஒரு நாடகக்காரி, நீ வந்து சேஃப் கேம் ஆடுற அப்படிங்கிற மாதிரி மாத்தி மாத்தி கழுவி ஊத்திக்கிறாங்க. அதே நேரத்துல எபிசோட்ல பார்த்தோம் அப்படின்னா கடைசியில நீ உண்மையா இருக்க, உன்னோட நட்பு உண்மையானது, நானும் உண்மையா இருக்கேன், என்னோட நட்பு உண்மையானது அப்படிங்கிற மாதிரி மாத்தி மாத்தி உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏய், என்னங்கிற நடந்துகிட்டு இருக்குது? பாக்குற நாங்க எல்லாரும் முட்டாளா? ரெண்டு பேரும் நாடகக்காரிகள் அப்படிங்கிறது எங்க எல்லாருக்குமே தெரியும். உங்களோட டிராமாவை கொஞ்சம் நிப்பாட்டுங்கப்பா. ஆமாங்க, இதுவரைய நடந்த எல்லா Bigg Boss சீசன்லயுமே நாடக காதலை பார்த்திருக்கோம். ஆனா இந்த சீசன்ல தான் முதல் முறையா நாடக நட்பை பார்த்துக்கிட்டு இருக்கோம். கன்றாவியா இருக்குது இவங்களோட நட்பு கண்டென்ட் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, கண்டிப்பா ஜாக்லின் சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரோட குணம் கொண்ட நண்பர்கள் மட்டும் யாருக்கும் அமைஞ்சிடக்கூடாது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவு கேவலமா மாத்தி மாத்தி புரணி பேசிக்கிட்டு கேவலப்படுத்திக்கிட்டு நாங்களும் நண்பர்கள் அப்படிங்கிற மாதிரி உருட்டுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே AK ரசிகர்கள் வந்து சௌந்தர்யாவை போட்டு பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருக்காங்க. இதையும் மாமா டிவி காட்டவே இல்லை. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல டான்ஸ் மாரத்தான்லாம் டாஸ்கா நடந்துகிட்டு இருந்துச்சு. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல த்ரிஷா கேரக்டர்ல இருக்கிறாங்க. அதே மாதிரியே சிவா வந்து AK கேரக்டர்ல பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இந்த இடத்துல சிவா கிட்ட பேசுற சௌந்தர்யா வந்து த்ரிஷாவா அஜித் கிட்ட பேசுற மாதிரி பேசுறாங்க. அதாவது AK உங்களுக்கு தான் வயசாயிருச்சு இல்ல, இன்னும் எதுக்காக சினிமாலாம் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அது மட்டும் இல்லாம பைக் ரேஸ் பைக் ரேஸ் அப்படிங்கிற மாதிரி போறீங்கல்ல, எங்க தான் போறீங்க அப்படிங்கிற மாதிரி அஜித் அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. அதாவது அஜித் குமாருக்கு வயசாயிருச்சான், நீ எதுக்கு நடிக்க அப்படிங்கிற அளவுக்கு அஜித்தை தரம் தாழ்த்தி பேசியிருக்காங்க. இத போட்டு சௌந்தர்யாவை போல போலன்னு பொழந்துட்டு இருக்காங்க AK ரசிகர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, AK பத்தி பேசுறதுக்கெல்லாம் இந்த தற்குறி சௌந்தர்யாவுக்கு என்ன தகுதி இருக்குது? அவரை பொறுத்தளவுல சொந்த உழைப்பால உயர்ந்து நிற்கிறாரு. அது மட்டும் இல்ல, எவ்வளவு பெரிய புகழ் இருந்தாலும் தன்னடக்கத்தோடு நடக்கிற ஒரு நல்ல மனுஷன். ஆனா இந்த தற்குறி அப்படியாங்க, காசு கொடுத்து PR டீமை செட் பண்ணி வச்சுக்கிட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கா. அது மட்டும் இல்ல, ஏதாவது ஒரு டேலண்ட காட்டி ஓட்டு கேட்டாலும் பரவாயில்ல, ஒன்னும் கிடையாது. டாஸ்க் விளையாட தெரியாது, பேச வராது, வாசிக்க வராது, ஏதாவது சொன்னா கூட எனக்கு புரியாது, எனக்கு தெரியாது, நான் ஒரு தற்குறி அப்படின்னு பேசுறது. அதே நேரத்துல மத்தவங்களை மார்க் பண்றது, புல்லிங் பண்றது, அசிங்கப்படுத்துறது, இது எல்லாமே சௌந்தர்யாவுக்கு கை வந்த கலை அப்படின்னே சொல்லலாம். இவ்வளவு கேவலமான குணங்களை வச்சுக்கிட்டு நான் தான் கெத்து, நான் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற அளவுக்கு இந்த சௌந்தர்யா கூவுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் காட்டியிருக்கானுங்க அப்படிங்கறத டீடைலா பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே கார்டன் ஏரியால வர்ஷினி, அர்ணவ், சௌந்தர்யா இந்த மூணு பேருமே உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
இந்த இடத்துல அர்ணவ் வந்து ஜாக்லினை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அவங்க உங்களுக்கு போட்டியா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா, அவங்க உங்களை விட ஸ்ட்ராங்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லனா ரொம்பவே போலியா இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அதாவது இந்த இடத்துல அர்ணவ் வந்து ஜாக்லினை பத்தி கேள்வி கேட்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. ஆனா லைவ் ஸ்ட்ரீம் பாத்தீங்க அப்படின்னா காலையில இருந்தே சௌந்தர்யாவை பொறுத்தளவுல வர்ஷினி கிட்ட வாண்டடா போய் உட்கார்றாங்க. வர்ஷினி வந்து உங்களோட நட்பை பத்தி சொல்லுங்க, ஜாக்லினை பத்தி சொல்லுங்க அப்படி மாதிரி கேக்குறாங்க. எல்லா இடங்கள்லயும் ஜாக்லினை கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. அவளோட கேரக்டர் எனக்கு பிடிக்காது, நட்பை வச்சு அவ கேவலமா கேம் ஆடிக்கிட்டு இருக்கா, போலியா நடிச்சுக்கிட்டு இருக்கா, ரொம்பவே ஃபேக்கான ஆளதான் ஜாக்லின் அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல ஜாக்லினை கழுவி ஊத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு காரணம் வேற ஒன்னும் கிடையாதுங்க, சௌந்தர்யாவுக்கு மனசுக்குள்ள பயம் வந்துருச்சு. அதாவது இந்த சீசனோட டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் அப்படிங்கிறது சௌந்தர்யாவுக்கு கிட்டத்தட்ட தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். எதுக்காக அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே முத்துக்குமரன் தான் மாசு, முத்துக்குமரன் தான் கெத்து, அவனுக்கு தான்ப்பா ஓட்டு எகிரிக்கிட்டு இருக்குது அப்படிங்கறது எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட சௌந்தர்யாவை பொறுத்தளவுல என்னதான் இருந்தாலும் முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னர் ஆக போறான், நம்ம வந்து செகண்ட் பிளேஸ்க்காவது வந்துடணும், அதே நேரத்துல நமக்கு போட்டியா இருக்கிறது ஜாக்லின் தான், அப்படின்னா ஜாக்லினை அடிச்சு காலி பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினை டவுன் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக ஜாக்லினை பத்தி பல இடங்கள்ல புரணி தான் பேசியிருக்காங்க. அதாவது ஜாக்லின் தப்பானவ, எங்களோட கேமை கெடுத்ததே ஜாக்லின் தான் அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா என்ன பொறுத்தளவுல சௌந்தர்யாவை கம்பேர் பண்ணும்போது ஜாக்லின் ஏதோ கேமுக்காக ஏதாவது விளையாண்டுருக்காங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆமா தானங்க, சௌந்தர்யா என்னத்தங்க கிழிச்சாங்க, ஒரு ஆணியும் கிழிக்கல. ஆனா எபிசோட்ல காட்டும் போது ஜாக்லினை தரக்குறைவா சௌந்தர்யா பேசுனது எதையுமே காட்டல, கொஞ்சம் நார்மலைஸா தான் காட்டுறானுங்க. இருந்தாலும் இந்த இடத்துல வர்ஷினி கிட்ட சௌந்தர்யா வந்து ஜாக்லின் அவங்களோட எமோஷனை வச்சு மத்தவங்கள வீக்கரா காட்டுறாங்க, வீக் ஆக்குறாங்க. அதாவது அவங்க கூட நட்பா இருக்கிறவங்க அவங்களோட எமோஷனுக்கு பயந்துகிட்டு அவங்க பண்ற தவறான விஷயங்களை சொல்ல மாட்டுக்காங்க, அவங்க எமோஷனை வச்சு மத்தவங்க எல்லாரையுமே காலி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. உடனே வர்ஷினியை பொறுத்தளவுல, ஏமா அப்படி பார்த்தா நீயும் எமோஷனை வச்சு தானே கேம் ஆடிக்கிட்டு இருக்க, கேமரா முன்னாடி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கியே, அதெல்லாம் சிம்பத்திக்காக தானே அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. உடனே சௌந்தர்யா வந்து இல்ல நான் அப்படிலாம் எதுவுமே பண்ணல, அதெல்லாம் எமோஷன் தான், எல்லாருக்கும் வர்றதுதான், அழுதா வீக்கா, என்ன பொறுத்தளவுல அழுறதெல்லாம் வீக்லாம் கிடையாது, நான் ஸ்ட்ராங்கான போட்டியாளர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏமா உன்னோட ஸ்ட்ராங்லாம் எங்களுக்கு தெரியுமா, நேத்து அழுதல்ல ஒரு அழுக காரணமே இல்லாம. ஆமா தானங்க, Bigg Boss கொடுத்த டாஸ்க்குக்காக போட்டியாளர்கள் வந்து ஒவ்வொரு ஆள் மேல ஒவ்வொரு குறைகளை சொல்றாங்க. ஏன் இந்த சௌந்தர்யாவும் மத்தவங்கள குறை சொல்லாமையா இருந்திருக்காங்க? Bigg Boss வீட்டுல மொத்தம் 24 போட்டியாளர்கள் அப்படின்னா சௌந்தர்யா அவங்கள தவிர மீதி இருக்கிற 23 பேரையுமே கழுவி ஊத்திருக்காங்க. இவங்க யார வேணாலும் என்ன வேணாலும் சொல்லுவாங்க. அதே நேரத்துல இவங்க பண்ற தவற யாராவது சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்த அம்மா உட்கார்ந்து அழுது சீன் கிரியேட் பண்ணி ஒரு எமோஷனல் டிராமாவை பிளே பண்ணுவாங்க. அதை தான் இந்த இடத்துல வர்ஷினி போட்டு உடைக்கிறாங்க. இருந்தாலும் சௌந்தர்யா வந்து நான் ரொம்ப ஸ்ட்ராங் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, நேத்து ஃபுல்லா அழுது சீன் கிரியேட் பண்ணியாச்சு. சௌந்தர்யாவோட பிஆருமே பாருங்க எல்லாருமே சேர்ந்து சௌந்தர்யாவை டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அழுது ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
இன்னைக்கு சௌந்தர்யா ஸ்ட்ராங்கா விளையாடும் போது என்னதான் எங்களோட தலைவியை பொறுத்தளவுல உடஞ்சாலும் திரும்ப எழுந்து வந்துட்டாங்கல்ல, மாசு இல்ல எங்க தலைவி அப்படிங்கிற மாதிரி கூவிக்கிட்டு இருப்பாங்க. இந்த தற்கொலை எல்லாம் சொல்லி புண்ணியமே கிடையாதுங்க. மண்டையில ஏதாவது இருந்தா தானே யோசிச்சு பேசுவானுங்க. ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்றவனும் சௌந்தர்யா மாதிரி தற்கொலையா தான் இருப்பான். அதே நேரத்துல வர்ஷினி வந்து உங்களோட வீக்கா என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு சௌந்தர்யா வந்து என்னோட பேச்சு தான் எனக்கு வீக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கண்டிப்பா சௌந்தர்யா, நீ வாயால தான் கெட்டுக்கிட்டு இருக்க. நேத்து நீ அழுததை வச்சு உன்னோட பிஆர் வந்து கதர்ன கதர்ல உனக்கு ஓட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஏகேவையே நீ அசிங்கமா பேசிட்ட, போட்டு பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருக்காங்க. இனிலாம் டைட்டில் வின்னரும் கிடையாது, ரன்னரும் கிடையாது, ஓடிரு பத்தி விட்டுருவானுங்க. அந்த அளவு காண்ட்ல அலைஞ்சிட்டு இருக்கானுங்க. ஆமாங்க, ட்விட்டர் எடுத்து பாருங்க, கிளவுன் தரியா அப்படிங்கிற மாதிரி ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. கடவுள் இருக்கான் குமாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னதான் போலியா நடிச்சாலும் சாயம் ஒரு நாள் வெளுத்து தானே ஆகும். சௌந்தர்யாவோட சாயம் மொத்தமா வெளுத்துருச்சு. இனி அவங்களோட நாடகம் பலிக்காது அப்படிங்கறதான் என்னோட கருத்து. அதே நேரத்துல வர்ஷினி வந்து முத்துக்குமரனோட வீக்கா எதை நினைக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு சௌந்தர்யாவை பொறுத்தளவுல முத்துக்குமரனோட வீக்கா நான் நினைக்கிறது அவனோட பயம்தான். தோத்துருவோமோ அப்படிங்கிற பயம் முத்துக்குமரனுக்குள்ள இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா, முத்துக்குமரனை பொறுத்தளவுல அவனுக்கு அந்த பயமே இல்லையே, பயமும் கிடையாது பதட்டமும் கிடையாது. விஜய் சேதுபதி வாரம் வாரம் அவனை போட்டு பொளந்து எப்படியாவது காலி பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. உனக்கு தானமா அவர் சொம்பு தூக்குறாரு. நீ எவ்வளவு கேவலமான வேலைகள் பண்ணாலும் வீக்கெண்ட்ல வந்து என்ன சொல்றாரு, சௌந்தர்யா கியூட் அப்படிங்கிற மாதிரி சொல்றாருல்ல. ஏன் பிக் பாஸே உன்னை லவ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இப்படி ஒட்டுமொத்த Bigg Boss டீமுமே உன்னை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக முத்துக்குமாரனை போட்டு என்னதான் பொழந்தாலும் அவன் ஒண்ணுக்கும் அசர்ற மாதிரி எல்லாம் இல்ல. என்ன அடி வேணாலும் அடிங்கடா, நான் தாங்குவேண்டா அப்படிங்கிற மாதிரி அவன் கெத்தாதான் இருக்கிறான். உன்னை பொறுத்தளவு நீ என்ன வேணாலும் பேசு, உன் வாயு உன் உருட்டு உருட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பவித்ரா ரயான் இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து டான்ஸ் மாரத்தானுக்காக ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்றானுங்க. ஒன்னும் இல்லைங்க, ரெண்டு பேரும் காதல் பண்றாங்களாம். அதாவது பவித்ராவை ரயான் காதல் பண்ற மாதிரி ஒரு கண்டென்ட் ரெடி பண்றானுங்க. இதை தவிர இந்த Bigg Boss வீட்டுல எந்த கண்டென்ட்டுமே இவங்களுக்கு எல்லாம் கிடைக்காதுங்க. என்ன பொறுத்தளவுல ஃபைனல் வீக்குக்கு ரயான் பவித்ரா ரெண்டு பேருமே தகுதியற்ற நபர்கள் அப்படிங்கறத என்னோட கருத்து. ரெண்டு பேருமே புரணி பேசுறது, ஊர்கிழவி மாதிரி பின்னாடி உட்கார்ந்து பேசுறத மட்டும்தான் வேலையா வச்சுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இவங்க ரெண்டு பேருமே ஃபைனல் வீக்குக்கு தகுதியற்ற நபர்கள் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா டான்ஸ் மாரத்தானும் ஸ்டார்ட் ஆகுது. ஜாக்லின் ஆடுறதை காட்டுறாங்க. ஜாக்லின் சூப்பரா ஆடினாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா முத்துக்குமரனோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல் மாசா இருந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. அதாவது முத்துக்குமரனை பொறுத்தளவுல டான்ஸ், நடிப்பு அதெல்லாம் அவரோட துறையே கிடையாது. இருந்தாலும் டாஸ்க்னு கொடுத்துட்டா வெறித்தனமா இறங்கி ஆடிக்கிட்டு இருக்கான். உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆடி ஆட்டம் என்ன டாஸ்க்ல முழுக்க முழுக்க கேரக்டர்ல இருந்த ஒரே ஒரு நபர் முத்துக்குமரன் தான். மீதி எல்லாருமே புரணி பேசும்போது அவங்களோட ரியல் கேரக்டர்ல தான் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சர்ச்சை நடக்கும் போதா இருக்கட்டும், இல்லைன்னா விவாதம் நடக்கும் போதா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே முத்துக்குமரன் வந்து முழுக்க முழுக்க விஜய் சேதுபதியாவே வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லலாம். எவனுமே முத்துக்குமரன் வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள பேசிக்கிட்டு தான் இருந்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லவே முடியாது. அவனை பொறுத்தளவுல அவன் விளையாண்ட எல்லா டாஸ்க்லயுமே அவன் 100% கொடுத்திருக்கான். இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்கள்லயே இந்த சீசனோட டைட்டில் வினரா வர்றதுக்கான முழு தகுதி முத்துக்குமரனுக்கு மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதுக்கப்புறமா சமையல் கட்டுல ஒரு பிரச்சனைங்க, உப்புக்கு பெறாத பிரச்சனை அப்படின்னே சொல்லலாம். ஒன்னும் கிடையாது. ஜாக்லின் வந்து சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அருண் வந்து காய்கறி வெட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அங்க வர்ற வர்ஷினி வந்து அருண் தான் கிச்சன் டீம்லயே கிடையாது, அவர் எப்படி சமைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணலாம், நேத்து சௌந்தர்யா சமைக்கிறேன்னு சொல்லும் போது நீங்க விடல, இன்னைக்கு எதுக்காக அருணை விட்டுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம கார்டன் ஏரியால எல்லாரும் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. அங்க போயும் வர்ஷினி வந்து இதை ஒரு பெரிய பிரச்சனையா கிரியேட் பண்றாங்க. இதை கேட்ட உடனே சௌந்தர்யா பொறுத்தளவுல கிச்சன் இன்சார்ஜ் இருக்கிற ரயானோட நண்பர்கள் மட்டும்தான் கிச்சனுக்குள்ள போக முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அட எச்ச, இவ்வளவு நாள் ஜாக்லினை தான் குறை சொல்லிக்கிட்டு இருந்த, இப்ப ரயானையும் குறை சொல்ல தொடங்கிட்டியா? உண்மையாவேங்க ரயானே மாதிரி ஒரு தற்குறியை நான் பார்த்ததே கிடையாது. ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் ரெண்டு பேரும் போலியா தான் இருக்கிறாங்க. தன்னோட தேவைகளுக்காக தான் நட்பு அப்படிங்கறத ஆயுதமா பயன்படுத்தி இருக்காங்க. இது தெரியாம ரயான் வந்து ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, உங்களோட சண்டையை நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கும் எப்பவும் ஜால்ரா தான் தூக்கிட்டு இருக்கான். இந்த ரயானை இந்த இடத்துல சௌந்தர்யா வந்து போட்டு பொளக்குறாங்க. அதுக்கப்புறமா ஜாக்லினை வச்சு பேசுறாங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா ஜாக்லின் ரெண்டு பேருக்கு இடையில பல வாக்குவாதங்கள் வருது. வாக்குவாதம்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. அதாவது ஜாக்லின் நீ போலியா இருக்கிற, நட்பை ஆயுதமா பயன்படுத்துற, உன்னோட தேவைகளுக்காக எங்க எல்லாரையும் பயன்படுத்தி இருக்க, நீ போலியா நடிக்கிற அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா வந்து ஜாக்லினை கழுவி ஊத்துறாங்க. ஜாக்லின் சும்மா இருப்பாங்களா? சௌந்தர்யாவை கழுவி ஊத்துறாங்க. அதாவது நீ தான் போலியா நடிச்சுக்கிட்டு இருக்க, உன்னை பொறுத்தளவுல தெரியல புரியல அப்படிங்கிறது எல்லாமே நடிப்பு தான். யாருகிட்ட என்ன பேசணும், எவ்வளவு பேசணும், எந்த விஷயங்களை எப்படி கேமரால பதிவு பண்ணணும் எல்லாமே உனக்கு தெரியும். நீ தான் கேமை புரிஞ்சு விளையாண்டுகிட்டு இருக்க, நான் இன்னசென்ட் அப்படிங்கிற மாதிரி போலியா தான் காட்டிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி கழுவி ஊத்துறாங்க. பார்க்கும்போது நமக்கு செம காண்டாச்சு அப்படின்னே சொல்லலாம். ஜாக்லினோட பிஆர் டீமா இருக்கட்டும், இல்லைன்னா சௌந்தர்யாவோட பிஆர் டீமா இருக்கட்டும், நட்புக்கு இவங்க தான் உதாரணம். அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பாருங்க. ஜாக்லின் வந்து சௌந்தர்யாவுக்காக உயிரை கூட கொடுப்பாங்க, சௌந்தர்யா வந்து ஜாக்லினுக்காக உயிரை கூட கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி மாத்தி மாத்தி ரீல்ஸ போட்டு கொன்னுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா உள்ள பார்த்தோம் அப்படின்னா கொலையாடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க ஜாக்லின் சௌந்தர்யா. இல்லை இனி எப்படிடா கதறுவீங்க? சௌந்தர்யாவோட பிஆர் டீம் வந்து ஜாக்லின் போலியா இருக்கா, அவ ஒரு நாடகக்காரி அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு ஒரு 10 போஸ்ட போடுவானுங்க. இந்த சைடு ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்றவனுங்க சௌந்தர்யா வந்து ஒரு துரோகி, அவளை பொறுத்தளவுல முதுகுல குத்துறா அப்படிங்கிற மாதிரி இங்க ஒரு 20 போஸ்ட போட்டு இருப்பாங்க. என்னடா கருமம். உள்ள இருக்கிற இந்த நாடகக்காரிகளை பொறுத்தளவுல தொடர்ந்து போலியா நடிச்சுட்டு இருக்காளுங்க. அதுவும் உண்மைன்னு நம்பி நீங்களும் வெளியே இருந்து சண்டை போடுறீங்க பாத்தீங்களா? பாக்குறதுக்கு எங்களுக்கு காமெடியா தான்டா இருக்கு. இருந்தாலும் இந்த இடத்துல ரவீந்திர பொறுத்தளவுல நடுநிலையா பேசுறேன் அப்படிங்கிற பேர்ல ரெண்டு பேருக்கு இடையில செமையா சிண்டு மூட்டி விடுறாரு. ஆனா யார் என்ன சொன்னா என்னங்க, மனசுல இருக்கிறது தானே வெளியே வரும். உண்மையாவே சௌந்தர்யா வந்து ஜாக்லினுக்கு உண்மையா இல்ல, ஜாக்லின் வந்து சௌந்தர்யாவுக்கு உண்மையா இல்ல. ரெண்டு பேருமே தேவைகளுக்காக மட்டும்தான் நட்பா இருந்திருக்காங்களே தவிர அவங்களுக்குள்ள உண்மையான நட்போ புரிதலோ கிடையாது அப்படிங்கறது மட்டும் தெளிவா தெரியுது. அதே மாதிரி இந்த பிரச்சனைக்கு இடையில தீபக்கு கிட்ட வர்ஷினி வந்து சண்டை போடுறாங்க. உண்மையாவே அது காரணமே இல்லாத சண்டைங்க. அதாவது இந்த கிச்சன்ல நடந்த பிரச்சனையை பத்தி வர்ஷினி வந்து சொல்லும் போது தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத கண்டென்ட்டை கொண்டு வர்றா வர்ஷினி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் சொல்லியிருந்தாரு. அதையே பிடிச்சுக்கிட்டு வர்ஷினி ஒரு பெரிய கண்டென்ட்டா மாத்துறாங்க. என்னமோ தீபக்கு மட்டும்தான் கேம் ஆட தெரியும், அவர் உள்ள இருக்கிறதுனால அவர் என்னமோ பெரிய ஆளுன்னு நினைச்சுக்கிறாரு, நமக்கெல்லாம் திறமையே கிடையாதா, நமக்கு ரெண்டாவது வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நம்ம விளையாடக்கூடாதா, என்ன டவுன் பண்ணிட்டாரு, என்ன அசிங்கப்படுத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி வர்ஷினி இதை ஒரு பெரிய சீனா கிரியேட் பண்றாங்க. பாக்குறதுக்கு எனக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆச்சுங்க. உண்மையாவே இது கண்டென்ட்டே கிடையாது. அவர் ஏதாவது சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, எதுவுமே சொல்லல. வாண்டடா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணோம் அப்படிங்கறதுக்காக வர்ஷினி கொஞ்சம் ஓவராவே ரியாக்ட் பண்றாங்க. அதே மாதிரி அதுக்கு அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா ஊர்கிழவியும் ஊர்கிழவனும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. வேற யாரு, பவித்ராவும் ரயானும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. யார பத்தி பேசுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சாச்சனாவை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. நேத்து சாச்சனா வந்து ஒரு பவுல கழுவல அப்படிங்கிறதுக்காக சாச்சனா ரயான் இந்த ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சண்டை வந்திருக்கும். நேத்து நடந்து முடிஞ்ச சண்டையை பத்தி தான் இந்த ரெண்டு பேரும் உட்கார்ந்து புரணி பேசிட்டு இருக்காங்க. அதாவது இவங்களை பொறுத்தளவுல தனியா எந்த ஒரு கண்டென்ட்டும் கொடுக்கறதுக்கு வக்கு கிடையாது. அடுத்தவங்க கண்டென்ட்ல போய் மூக்க நுழைக்கிறது மட்டும்தான் இவங்களோட வேலை. அதாவது யாராவது கூட்டமா உட்கார்ந்து பேசிட்டு இருப்பாங்க, அந்த இடத்துல போய் உட்கார்ந்துகிட்டு ஆமா அவன் அப்படிதான் இவ இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கருத்துக்களை போட்டுட்டு அமைதியா உட்கார்ந்துக்கிடுவாங்க. இதை மட்டும்தான் இவ்வளவு நாள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்பவும் அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல சௌந்தர்யா ஜாக்லின் இந்த ரெண்டு பேர் சண்டையை பொறுத்தளவுல ரொம்பவே அதிகமாயிருது. ஒரு கட்டத்துல ஜாக்லின் வந்து நீ என்கிட்ட பேசவே செய்யாத, உன் மூஞ்ச பார்க்க கூட எனக்கு பிடிக்கல, உன்னோட கேரக்டரே தப்பா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. சௌந்தர்யாவும் அதே தான் சொல்றாங்க, நீ ரொம்பவே போலியா நடிக்கிற, நான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ண மிகப்பெரிய தப்பு உன் கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுதான், உன் கூட ஃப்ரெண்ட் ஆனதுனால உன் மேல இருக்கிற தப்பை என்னால சொல்லவே முடியல, இதனால என்னோட கேம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா வந்து கிடந்து புலம்பிட்டு இருக்காங்க. ஏம்மா ஜாக்லினா எல்லா வாரமும் ஒண்ணு வீக்கெண்ட்ல கழுவி ஊத்துவ, இல்லனா விஷால் கூடயோ ரயான் கூடயோ பவித்ரா கூடயோ உட்கார்ந்து புரணி பேசிக்கிட்டு இருப்ப. இப்படி வாரம் வாரம் கழுவி தானே ஊத்திக்கிட்டு இருக்க, என்னமோ ஜாக்லினை பத்தி பின்னாடி பேசாத மாதிரி ரொம்பவே நல்லவ மாதிரி பேசுறியமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த சண்டையை பொறுத்தளவுல உன் மூஞ்சில நான் முழிக்க மாட்டேன், என் மூஞ்சில நீ முழிக்காத அப்படிங்கிற அளவுக்கு பேசுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லினை பொறுத்தளவுல ரயான் கிட்ட உட்கார்ந்து அழுது சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. லே நான் அவகிட்ட உண்மையாதான்டா பழகுனேன், முதல் வாரத்துல எல்லாருமே அவளை ஒதுக்குனாங்க, அப்ப நான் தான் அவளை அரவணைச்சு அவளுக்கு துணையா நின்னேன், அவளுக்கு துணையா நின்னதுக்காக 14வது வாரம் வர என்ன போட்டு பொளந்துகிட்டு இருக்காங்க, அவளே என்ன கேவலமா பேசுறா, மத்தவங்க முன்னாடி இப்படிலாம் சண்டை போடுறதுக்கே எனக்கு அசிங்கமா இருக்குது, கேவலமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் வந்து அழுது சீன் கிரியேட் பண்றாங்க. அதாவது ஜாக்லின் வந்து ரொம்பவே உண்மையானவங்களாம். அதே நேரத்துல சௌந்தர்யா வந்து நட்புக்கு தகுதியற்ற நபர், அவ மேல அன்பு வச்சதே தப்பு அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. போதுமா உங்க நாடகம்? ஆமாங்க, ஜாக்லினை பொறுத்தளவுல இன்னைக்கு அங்க அழுது நாடகத்தை கிரியேட் பண்றா. 1வது வாரத்துல இருந்து, அதாவது முதல் வாரத்துல இருந்து 10வது வாரம் வர டெய்லி அழுது சீன் கிரியேட் பண்ணி கேமராவுக்கு பதிவு பண்றதுதான் ஜாக்லினோட கேம் பிளே. இதை நீங்க பார்த்ததே கிடையாதா? ரெண்டுமே செமையான நாடகக்காரிகள்ங்க. எப்போ அவங்களால கேம் ஆட முடியலையோ, இல்லனா அவங்க டவுன் ஆறாங்கன்னு அவங்களுக்கு தெரியுதோ, அந்த நேரங்கள்ல வாண்டடா யாருக்கிட்டையாவது ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி ஒரு மூலையில உட்கார்ந்து அழுது கேமராவுக்கு அட்டென்ஷன் கொடுத்து சிம்பத்தியை கிரியேட் பண்றதுதான் சௌந்தர்யா ஜாக்லின் இவங்களோட கேம் பிளே. அதை தான் இன்னைக்கு வர தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த இடத்துல ரயான் வந்து நீங்க ரெண்டு பேரும் இப்படிலாம் சண்டை போட்டுக்கிடாதீங்க, நான் மாமா வேலை பாக்குறேன், உங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன், வாங்க பேசுவோம் பழகுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஜாக்லினை பொறுத்தளவுல இல்லடா, அவ மூஞ்சில கூட நான் முழிக்க மாட்டேன், இனி அவகிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே கிடையாது, விட்டுரு, சமாதானம் பண்றதுக்கெல்லாம் வராத அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. பரவாயில்லையப்பா, ஜாக்லின் இப்படி மாறிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி நானும் நினைச்சேன். ஆனா மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. எதுக்குன்னா இன்னைக்கான எபிசோடோட கடைசியில ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து உன்னோட நட்பும் உண்மைதான் என்னோட நட்பும் உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அன்பு மலையை பொழிஞ்சுக்கிறாங்க. உண்மையாவே இதுக்கு ரெண்டு பேரை பத்தி பேசுறதுக்கு நம்ம பேசாம இருந்துடலாம். ரெண்டு பேருமே சரியான பச்சோந்தி அப்படின்னே சொல்லலாம். நேரத்துக்கு தகுந்தாப்புல அவங்களோட கேரக்டர்ல இருந்து பேச்சுல இருந்து எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. இவ்வளவு சீக்கிரமா எப்படி ஒரு நபர் மாற முடியும் அப்படிங்கிறது நமக்கு ஆச்சரியமா தான் இருக்குது. அதே நேரத்துல முத்துக்குமரன் சாச்சனா இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. இந்த இடத்துல சாச்சனாவை பொறுத்தளவுல Bigg Boss வந்து ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது அப்படிங்கிற சொல்றாங்கல்ல, அதாவது டாப் 8ல இருக்கிற ரெண்டு போட்டியாளர்களுக்கு பதிலா சேலஞ்சிங் 8ல இருக்கிற ரெண்டு போட்டியாளர்களை ரீப்ளேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்லியிருக்காருல்ல, அப்படி ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் நடந்தா நீ அதை பத்தி என்ன நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து அதை பத்தி கருத்து சொல்றதுக்கு எனக்கு எதுவுமே கிடையாது, இந்த முடிவை மக்கள் தான் எடுக்கணும், அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சியை நடத்துற டீம் தான் அதை முடிவு பண்ணணும், என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு ஓகே தான், விளையாடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தா விளையாடுவேன், வெளியே போக சொன்னா வெளியே போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் மனசுல இருக்கிறத ஓப்பனா சொல்றாரு. அதுக்கு சாச்சனா வந்து என்னாலலாம் அப்படி ஏத்துக்கவே முடியாது, அவன் தனியா தெரியறான் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனை பாராட்டிக்கிட்டு இருக்கா. அதாவது சாச்சனாவை பொறுத்தளவுல பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு முத்துக்குமரனோட ஆதரவாளர்கள் தன்னை மன்னிச்சு ஏத்துப்பாங்க அப்படிங்கறது தான் சாச்சனாவோட எண்ணமா இருக்குது. ஆனா அது எப்பவும் பலிக்காதுமா, நீ அவ்வளவு கேவலமான வேலையை தான் பண்ணிட்டு இருக்க, மூணாவது வாட்டி Bigg Boss வீட்டுக்குள்ள போயும் திருந்துனியா, நீ திருந்துவேன்னு நினைச்சா நாங்க தான் முட்டாளு, உன்னை பொறுத்தளவுல நீ திருந்ததுக்கு வாய்ப்பே இல்ல அப்படிங்கிற அளவுக்கு குட்டிச்சாத்தான் வேலையை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிக்கிட்டு இருக்க. உண்மையாவே சாச்சனாவோட மூஞ்ச பார்க்கும் போதே இரிட்டேட் ஆகுதுங்க. அந்த அளவு அந்த பிள்ளைக்குள்ள வன்மம் மட்டும்தான் நிறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னைக்கு நடந்த டான்ஸ் மாரத்தனை பொறுத்தளவுல தீபக்கோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல மாசா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். தீபக்கோட பெர்ஃபார்மன்ஸோட ஆடிய ஆட்டம் என்ன டாஸ்க் நிறைவு பெறுகிறது அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்லிடுறாரு. உண்மையாவே இந்த டாஸ்கை பொறுத்தளவுல போட்டியாளர்கள் செம ஃபன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டரை நடிச்சு முடிச்சிருக்காங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் நடக்குது. அதாவது டிஷ் டிவி வாட்சோட ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் நடக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல முத்துக்குமரன் டீம் தான் வின் பண்றாங்க. இந்த டாஸ்க் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கிச்சன் ஏரியால சாச்சனா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, கிச்சன் இன்சார்ஜா இருக்கிற விஷால் கிட்ட நான் தக்காளி சட்னி பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வாய்ப்பு கேக்குறாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து இல்லப்பா அப்படிலாம் கொடுக்க கூடாது, நேத்து சௌந்தர்யா சமைக்கிறேன்னு சொன்னதுக்கு நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன், நேத்து ஒரு ஆளுக்கு வாய்ப்பு கொடுக்காம இன்னைக்கு ஒரு ஆளுக்கு வாய்ப்பு கொடுத்தோம் அப்படின்னா அது ஒரு பிரச்சனையா மாறும், அதனால சாச்சனா சமைக்கிறதுல எனக்கு விருப்பம் கிடையாது அப்படின்னு ஜாக்லின் சொல்றாங்க. இருந்தாலும் விஷால் வந்து சாச்சனாவுக்கு சமைக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கிறாரு. இதை வச்சும் பல சலசலப்புகள் போகுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா 823 ரம்மியோட ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. அதாவது இதுவரையா Bigg Boss வீட்டுக்குள்ள பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவார்டு வாங்கின 4 பேர் இருக்கிறாங்க. அது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா முத்து, அருண், விஜய், விஷால், தீபக், இந்த 4 பேரும் தான். இந்த 4 பேருக்கு இடையில ஒரு டாஸ்க் நடத்தப்படும். அந்த டாஸ்க்ல யாரு வின் பண்றாங்களோ அவங்களுக்கு ஒரு புல்லட் பைக் ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த டாஸ்க்கை பொறுத்தளவுல கார்டன் ஏரியால நடக்குது. பசில்ஸ் எடுக்கிற மாதிரி ஒரு டாஸ்க் தான். டாஸ்க்ல முத்துக்குமரன் மாஸ் பண்ணி வின் பண்ணிடுறாரு. அவர் ஆசைப்பட்ட மாதிரியே அவருக்கு ஒரு புல்லட் பைக்கும் பரிசா கிடைக்க போகுது. இந்த பைக்கை என்னோட அப்பாவுக்கு தான் கொடுப்பேன் அப்படிங்கறத அவர் முதல்லயே தீபக் கிட்ட சொல்லியிருந்தாரு. அவரோட ஆசை இந்த இடத்துல நிறைவேறிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா டைட்டில் வின் பண்ணோம் அப்படிங்கிற ஆசையும் நிறைவேறும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. கருத்து மட்டும் இல்லைங்க, ஆசையும் அதுதான். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கிச்சன் ஏரியால சுனிதா, சாச்சனா, வர்ஷினி, அர்ணவ் இந்த 4 பேருமே இருந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சாச்சனா வந்து ரயான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு காரணமே சௌந்தர்யா தான், சௌந்தர்யா கூட நட்பா இருந்ததுனாலதான் அவன் இன்னும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சாச்சனா சொல்றாங்க. சுனிதாவும் அந்த கருத்தை ஏத்துக்கிறாங்க. அது அவனோட கேம் பிளே, வெளியே இருந்து பார்த்து தானே வந்தான், உள்ள யாருக்கு ஆதரவு அதிகமா இருக்குதோ அவங்க கூட ஒட்டிட்டு டிராவல் பண்ணிட்டு இருக்கான். டிடிஎஃப் டிக்கெட் வாங்குறதுக்கு முன்னாடி வர அவன் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு காரணமே சௌந்தர்யாவோட பிஆர் டீம் தான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. கண்டிப்பா ஏத்துக்கலாங்க. டிடிஎஃப் டாஸ்கை தவிர ரயான் Bigg Boss வீட்டுக்குள்ள பெருசா எதுவும் பண்ண மாதிரி எனக்கும் தெரியல. அந்த வகையில இந்த 4 பேரும் சொல்றத நானும் ஏத்துப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா முத்து, தீபக் இந்த 2 பேரும் பேசுறத காட்டுறாங்க. அந்த இடத்துல தீபக்கை பொறுத்தளவுல நான் சேஃப் கேம் ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது உள்ள வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க, என்ன பொறுத்தளவுல நான் சேஃப் கேம் எல்லாம் ஆடல, நான் விளையாடுறது ஸ்மார்ட் பிளே தான். அதாவது எல்லா இடத்துலயும் பேசணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல நம்மளோட கருத்துக்களை சொல்லணுமோ அந்த இடத்துல மட்டும் நான் அளவா நடந்துக்கிறேன், பேச வேண்டிய இடத்துல மட்டும் தான் பேசுறேன். அது அவங்களுக்கு சேஃப் கேம் மாதிரி தெரியுது. என்ன பொறுத்தளவுல நான் ஸ்மார்ட்டா தான் விளையாடி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தீபக் சொல்லிட்டு இருக்காரு. அதுதான் உண்மையும் கூட. அதை தான் முத்துக்குமரன் இந்த இடத்துல சொல்றாரு. அதாவது வந்தவங்க எல்லாருமே நீங்க மெச்சூரிட்டியா நடந்துக்கிறீங்கன்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு இதுதான் காரணம். நீங்க தேவையான இடங்கள்ல மட்டும்தான் பேசுறீங்க, அதனாலதான் எல்லாருமே உங்களை ஒரு மரியாதையோட பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நாடகக்காரிகள் ரெண்டு பேருமே உட்கார்ந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. வேற யாருங்க, சௌந்தர்யா ஜாக்லின் ரெண்டு பேருமே உட்கார்ந்து நான் ஓ மேல வச்சிருக்கிற அன்பு உண்மையானது அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொல்றாங்க. சௌந்தர்யாவும் அதே தான் சொல்றாங்க, நானும் உன் மேல வச்சிருக்கிற அன்பு உண்மையானது, என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் உண்மையானது, இருந்தாலும் கேம்ல சில இடங்கள்ல பாதிக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் புலம்பிட்டு இருக்காங்க. ஐயோ, இந்த ரெண்டை பத்தி பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லைங்க. ரெண்டு பேருமே செமையா டிராமா போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. என்ன பொறுத்தளவுல இந்த சீசனோட டைட்டில் வினரா முத்துக்குமரன் வரணும் அப்படிங்கறது தான் என்னோட எண்ணம். அதுக்காக மட்டும் தாங்க நான் வீடியோ எல்லாம் போட்டுட்டு இருக்கேன். உண்மையாவே இந்த சீசன் வந்து செம போர் அப்படின்னே சொல்லலாம். எல்லாருமே போலியா தாங்க இருக்கிறாங்க. எல்லாருமே Vijay Tv ப்ராடக்ட், ஒரே குட்டையில ஊர்ன மட்டை, ரொம்ப போலியா இருக்கிறாங்க. என்னமோ ஸ்கிரிப்டட் ஷோ மாதிரி தான் போயிட்டு இருக்குது. ஒரு RealityShow மாதிரியே எனக்கெல்லாம் ஃபீல் ஆகவே இல்லை. என்ன மாமா டிவியை பொறுத்தளவுல அவனுக்கு ஆசைப்பட்ட மாதிரியே ஜாக்லினுக்கு டைட்டில் வின்னர் பட்டத்தை கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் யார் யார் என்னென்ன தவறுகள் பண்றாங்க அப்படிங்கறத வீடியோல பதிவு பண்ணிட்டு இருக்கேனே தவிர பிடிச்சு போய் இந்த சீசனை நான் ரிவ்யூ பண்ணல அப்படிங்கிறது என்னோட ஹானஸ்டான ஒப்பீனியன் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, காசு உள்ளவனுக்கு PR வேலை பாக்குறதுக்கு நிறைய பேர் இருக்கிறானுங்க. அதே நேரத்துல கஷ்டப்பட்டு முன்னுக்கு வர்றவனுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு எவனுமே இருக்க மாட்டான். என்ன பொறுத்தளவு நான் எல்லா சீசன்லயுமே என் மனசுக்கு யாரு உண்மையா இருக்காங்கன்னு எனக்கு தோணுதோ அவங்களுக்கு மட்டும்தான் நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன். என்ன பொறுத்தளவுல வீடியோ ஓடல அப்படிங்கிறதுக்காக மத்தவங்களுக்கு சொம்பு தூக்குறதெல்லாம் எனக்கு வராது. இப்போன்னு இல்ல, இன்னும் எத்தனை சீசன் ரிவ்யூ பண்ணாலும் நான் இப்படிதான் ரிவ்யூ பண்ணுவேன். வியூஸ் வருதோ இல்லையோ, என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அந்த பக்கம் தான் நான் நிப்பேன் அப்படிங்கறத பதிவு பண்ணிக்கிறேன். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சீசன்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு, யாருக்கு உங்களோட ஓட்டு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே ஜாக்லின், சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.